வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகளில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா தன்னம்பிக்கை. எந்த ஒரு வெற்றியடைந்தவரையும் நீங்க போய் பார்த்தீங்கன்னா அவர் சொல்ற ஃபர்ஸ்ட் தாரக மந்திரம் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். ஏன் இந்த தன்னம்பிக்கையை சொல்றோம் அப்படின்னா, நீங்களே உங்களை நம்பலைன்னா, நீங்களே உங்களை பத்தி புரிஞ்சிக்கலைன்னா உங்களை யார் புரிஞ்சுக்குவா, யார் உங்களை நம்புவா? First point. ரெண்டாவது, இந்த நம்பிக்கை என்பது வாழ்க்கையில் எப்படின்னா ஒரு நடுக்கடல்ல இருக்கக்கூடிய ஒரு படகுக்கு ஒரு துடுப்பு போன்றது. எங்கேயோ ஒரு மூலையில கரை சேர்ந்துரும். பல வேளைகளில் நண்பர்கள் தன்னம்பிக்கை அப்படிங்கிற பேர்ல தங்க மேல தலைக்கணத்தையும் கௌரவத்தையும் வச்சுக்கிறாங்க. இது அனுபவ உண்மை. சாதாரண ஒரு கிளாஸ் ரூம் கோர்ஸ்லேருந்து ஆரம்பித்து போட்டித் தேர்வு நடக்கக்கூடிய ஒரு கிளாஸ் ரூம் கோர்ஸையும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சில பேர் யாரோடையும் சேர மாட்டாங்க. சில பேர் எல்லாட்டையும் நல்லா பேசுவாங்க. சில பேர் கொஞ்சம் பட்டும் படாமல் மாதிரி, இது எல்லாமே இருக்கும். இந்த கேரக்டர்லாம் எதுக்கு நம்ம பேசணும் இந்த இடத்துல அப்படின்னா, உங்களுடைய வெற்றி, உங்களுடைய தன்னம்பிக்கை என்பது மற்றவர்களையும் பார்த்து சேர்ந்து போகிறது தான். இது ஒரு டீம் ஒர்க் மாதிரி. சம்டைம்ஸ் நீங்கள் மட்டும் தனியாக இருக்க முடியாது ஒரு போட்டித் தேர்வில். நம்ம பின்னாடி வந்த சில சாப்டர்ஸில் பேசுவோம், நீங்கள் எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு பற்றி பேசுவோம். அதனால தான் யார் எப்படி இருந்தாலும் சரி, உங்களுடைய தன்னம்பிக்கை உயர்வாக இருக்கணும். உங்களை நீங்களே நம்பணும். நீங்கள் கடின உழைப்பு உழைக்கணும். நீங்கள் யார் அறிவுரை சொன்னாலும் சரி, எந்த ஒரு பாடத்திட்டத்தை பற்றி பேசினாலும் சரி, எந்த ஒரு தேர்வை பற்றி பேசினாலும் சரி, எந்த ஒரு வகுப்புக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒருத்தர் உங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுக்கவோ அல்லது தேர்வை பற்றி சொல்லவோ அல்லது புதுசாக நீங்கள் ஒரு இடத்துக்கு போகல ஒருத்தர் விஷயம் சொன்னாலோ அதையெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கங்க. ஒன்று. ரெண்டாவது, வெற்றி பெற்றவர்களுடைய ஒவ்வொரு கதையும் ஒரு பெரிய வரலாறு. எனக்கு நம்பிக்கையே வரமாட்டேங்குது, கூச்ச சுபாவமாக இருக்குது, யார்ட்டையுமே பேச முடிய மாட்டேங்குது, படித்தா படிப்பு எனக்கு ஞாபக சக்தியே இல்லாமல் போகுது, என் மேலே ஒரு அவநம்பிக்கை இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு தேர்வு எழுதுகிற நிறைய பேருக்கு இருக்கும். எப்போ இந்த தன்னம்பிக்கை இல்லாமல் போகும் அப்படின்னா, இந்த சூழல் கண்டிப்பாக நான் விளக்க ஆசைப்படுறேன். ஒரு தேர்வு எழுதுவாங்க மாணவர்கள், ஒரு போட்டித் தேர்வு, ஒரு 100 பேர் ஒரு கிளாஸில் உட்காந்துருப்பாங்க. 100 பேரில் ஒருத்தர் 80 மார்க் வாங்குவார், ஒருத்தர் 30 மார்க் வாங்குவார், ஒருத்தர் 50 மார்க் வாங்குவார். இந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு ரேங்க் இருக்கும். இந்த 80 மார்க்கை பார்த்த இந்த 30 மார்க்குக்காரருக்கு நம்ம எவ்வளோ தூரம் போகணும், நம்மளால் முடியுமா அப்படிங்க இந்த ஒரு முடியுமா என்ற வார்த்தை என்னைக்கு உங்கள்கிட்ட வந்துடுச்சோ அன்னைக்கு நீங்கள் ஆஃப் டவுனாக போயிடுவீங்க, நெகட்டிவ் போயிடும், உங்களை நம்பலை. இந்த தேர்வு என்பது போட்டித் தேர்வுக்கு முன்னால் நடக்கக்கூடிய ஒரு அளவுகோல். இந்த அளவுகோல் உங்களுக்கு என்ன சொல்லுது? எப்பா உன் சூழல் இன்னைக்கு இப்படி இருக்குது, ப்ரிப்பேர் பண்ற ஸ்டைல்லையோ எதுலையோ ஒரு தவறு இருக்கலாம், அதை சரிப்படுத்தி மறுபடியும் நீ உன்னை முன்னேற்றி நல்ல முறையில் போய் சேர முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அளவுகோல் தான் இது. அது ஒரு முடிவு இல்லை. ஒன்று. இரண்டாவது, நிறைய மாணவர்கள் நிறைய தேர்வு எழுதுவாங்க, போட்டியாளர்கள் பல தேர்வுகள் தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. பல தேர்வுல தோல்வியை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும், இது என்னடா வாழ்க்கை. படிப்பு என்பது உங்களையே நம்பி உள்ள உங்களுடைய நாலேஜை வளர்க்கக்கூடிய ஒரு விஷயம். எந்த ஒரு சூழலிலும் எந்த தேர்வில் எங்கே தோல்வி அடைஞ்சாலும் சரி, ஏன் சார் தோல்வி அடைஞ்சா எதுக்கு சார் மறுபடியும் அதை நம்பிக்கை கொண்டு வருது? ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்க, ரெட்ரோஸ்பெக்ட். நீங்கள் ஏன் தோல்வி அடைஞ்சீங்க? நிறைய காலத்தை சொல்லுவாங்க தோல்வியை வெற்றிக்கு முதல் படி. ஆனால் தோல்வியை வெற்றிக்கு முதல் படினா எப்போ அது முதல் படினா, தாமஸ் ஆல்வா எடிசன் பல முறை சொல்லியிருப்பார் அப்படின்றாங்க. நீ எந்த முறை தோல்வி அடைஞ்சியோ, எந்த வழியில தோல்வி அடைஞ்சியோ அந்த வழியில மறுபடியும் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் தோல்வி வெற்றிக்கு முதல் படி. நாம் ஏன் தோற்றோம் அப்படிங்கிற ஒரு சூழலை கண்டுபிடிச்சா தான் அந்த வழியில மறுபடியும் போக மாட்டோம். ஒரு ரிவ்யூ பண்ணணும், எங்கே தவறு நடக்குது அப்படிங்கிற கண்டுபிடிச்சி உங்களுடைய நம்பிக்கையை மறுபடியும் கொண்டு வரணும். வாழ்க்கைங்கிறது மொத்தமே வெற்றி மட்டும் இல்லை, வெற்றி தோல்வி ரெண்டுமே சேர்ந்தது தான். அதே மாதிரி தோல்வி காணாத தலைவரே கிடையாது. நீ தோல்வியை பார்த்தேன்னா தான் நீ வெற்றி அடைய முடியும். அதான் வரலாறு. அதனால் இங்கே ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட், வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு வெற்றியிலும் தோல்வியிலும் ஒரே மாதிரி இருக்கணும். அந்த நம்பிக்கையை தொடர்ந்து போகணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணும், நம்ம வெற்றி அடையணும். இது ஒரு படிக்கட்டு. இந்த பகுதி நம்ம உள் வாங்கிக்கிட்டோம்னா அடுத்த வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக ரெடியாக இருக்குது. நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.